15 சென்டிமீட்டருக்கு அந்த பெண் உறுப்பு அந்த வலி விரியணும். பெருசாயினாதான் அந்த புள்ள வெளியில வரேன். வெளியில வரும்போது இப்ப நான் ஒரு பிளேட் ஒன்று உங்களோட கையில தந்து, இப்ப நான் உங்களோட கையில ஒரு பிளேட் ஒன்று தந்து நான் உங்களோட கையை வெட்ட சொல்றேன், இன்ஜெக்ஷன் ஒன்றுமே அடிக்கிறேன், நான் உங்களோட கையை வெட்ட சொன்னா நீங்க வெட்டுவீங்களா? வெட்ட மாட்டீங்க. ஏன்? வலிக்கும். நீங்க வெளியே வரும்போது அந்த தாயுடைய பெண் உறுப்பு நீங்க வெளியில வாரத்துக்கு இடம் போதாட்டி உங்களுக்கு என்ன மாவீரமோன்னு சொல்லி அந்த டாக்டர் என்ன செய்வான் தெரியுமா? இன்ஜெக்ஷன் அடிக்க மாட்டான். தாயுடைய பெண்ணுறுப்பை அப்படியே வெட்டி விடுவான். பச்சையா, எந்த ஒரு இன்ஜெக்ஷனும் இல்லை, சடன்லியா. பெண்ணுறுப்பு இருக்குதானே, பெண்ணுறுப்ப ஆபரேஷன் கத்தி தெரியும் தானே, அதை எடுத்து ஒரே கீறு, ரெண்டு வலி. நீங்க வாரது ஒரு வலி வேதனை, இப்போ பச்சையா வெட்டுறது இன்னொரு வேதனை. எப்படி இருக்கும் உங்களோட தாய்க்கு? ஒரு பிளேடு எடுத்து உங்களோட கையை வெட்ட சொன்னா வெட்ட மாட்டீங்க, ஏன் வலிக்கும் என்று சொல்றீங்க. உங்களை பெற்றெடுக்கிறதுக்காக வேண்டி 3 சென்டிமீட்டர் அளவுள்ள அந்த பெண் உறுப்பு 15 சென்டிமீட்டரா விரிஞ்சு கொடுக்கணும். அதுவும் போதாட்டி பச்சையா வெட்டி விடுவான்.